தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஒட்டுமொத்த நாட்டுக்கும் எழுதிய அந்த Twitter ஐ நீங்கள் பார்த்தீர்களா என்று எனக்குத் தெரியாது. சகோதர சகோதரிகளே என்று அவர் குறிப்பிட்டிருப்பதால் ஒட்டுமொத்த நாட்டுக்கும் என்று கருதலாம். அதில் அவர் இந்தி எத்தனை மொழிகளை விழுங்கியிருக்கிறது என்று உங்களுக்குத் தெரியுமா என்று கேட்டுள்ளார். இதற்கு முன் பலரும் வாதிட்டதைப் போலவே இவரும் இந்தி மொழியே ஒப்பீட்டளவில் சமீபத்திய ஒன்றுதான், நாம் இந்தி மொழி பேசும் மாநிலங்கள் என்று கருதுபவை அனைத்துமே பல உள்ளூர் மொழிகளை கொண்டவை என்கிறார். போஜ்புரி, மைதிலி, அவதி, விரஜ், புந்தேலி, கர்வாலி, குமாயோனி, மகதி, மார்வாரி, மாலவி போன்ற சுமார் 20 மொழிகளை அவர் மேற்கோள் காட்டியுள்ளார். மேலும் அவர் இந்தி இந்த அத்தனை மொழிகளையும் விழுங்கிவிட்டது, அவை அனைத்தும் அழிந்து வரும் நிலையில் உள்ளது என்றார். தென்னிந்தியாவில் நாங்கள் இதை பார்த்துக் கொண்டிருக்கிறோம், எனவேதான் இதை இப்போது எதிர்க்கிறோம் என்றார். நீங்கள் இந்த சர்ச்சையை ஃபாலோ செய்து கொண்டிருந்தால் முதல்வர் ஏன் ட்வீட் வெளியிடும் அளவுக்கு தள்ளப்பட்டார் என்பது உங்களுக்கு புரியும். தமிழ்நாட்டில் இந்தி திணிப்பு என்ற கருத்துக்கு மிகப்பெரிய போராட்டங்களுடனான நீண்ட வரலாறும் பின்னணியும் உண்டு. எனவேதான் மத்தியில் ஆளும் பிஜேபி அரசு இதை மீண்டும் கொண்டுவர முயற்சி செய்கிறது என்று இவர்கள் உண்மையாகவே கருதுகிறார்கள் என்று நான் நினைக்கிறேன். ஏற்கெனவே உள்ளூர் பிஜேபி உறுப்பினர்களில் முக்கிய உறுப்பினர்கள் வெளியேறிவிட்டனர். மேலும் தமிழ்மொழி பெருமை குறித்த பிரச்சினை முன்வைக்கப்பட்டுள்ளது. ஸ்டாலின் ட்வீட் செய்யும்போது அமித் ஷா தமிழ்நாட்டில் இருந்தார். அவர் சென்னை மக்களிடம் கவலைப்பட வேண்டாம், லோக் சபாவுக்காக முன்மொழியப்பட்ட தொகுதி சீரமைப்பு நடவடிக்கையில் தமிழ்நாடு எந்த இடங்களையும் இழக்காது என்று பிரதமர் நரேந்திர மோடி உறுதி அளித்திருப்பதாக கூறினார். அநேகமாக இது குறித்த விவரங்கள் உங்களுக்கு தெரிந்திருக்கலாம். ஆனால் நானும் அது குறித்து விளக்கமாக கூற விரும்புகிறேன். தற்போது மக்களவை கட்டமைப்பு மாற்றப்பட வேண்டும் என்பதற்காக நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. பழைய காலத்தில் ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் இடங்கள் ஒதுக்கப்பட்டபோது இந்திய மக்கள் தொகை முறை மாறுபட்டிருந்தது. இப்போது அந்த மக்கள் தொகை முறை மாறிவிட்டது என்ற வாதம் எழுந்துள்ளது. உதாரணமாக உத்தரப்பிரதேசத்தில் உள்ள ஒரு எம்பி தொகுதியில் 3.8 மில்லியன் மக்கள் இருக்கலாம். தமிழ்நாட்டில் அது 1.8 மில்லியனாக இருக்கலாம். இதில் வாதம் என்னவென்றால் பழைய ஒதுக்கீடுகள் இப்போது காலாவதி ஆகிவிட்டன. எனவே நாடாளுமன்றத்தின் அளவு அதிகரிக்கப்பட வேண்டும். அவ்வாறு செய்து முடித்த பிறகு பெரிய தொகுதிகளைக் கொண்ட மாநிலங்கள், மக்கள் தொகை அதிகரித்துள்ள மாநிலங்கள் அதிக எம்பிக்களை பெற வேண்டும். இதில் தமிழகத்துக்குள்ள அச்சம் என்னவென்றால் தென் மாநிலங்கள் தொகுதிகளை இழக்கக்கூடும் என்பதே. அமித் ஷா இது குறித்து பேசினார். ஆனால் அவர் நீங்கள் எந்த தொகுதியையும் இழக்க மாட்டீர்கள் என்று மட்டும் கூறி இதை ஓரளவுக்குத்தான் விளக்கினார். அது உண்மையாக இருக்கலாம். மற்ற விஷயங்கள் என்னாகும்?
தமிழகத்தில் தற்போதுள்ள தொகுதிகள் அப்படியே இருக்கும். ஆனால் உத்தர பிரதேசம், பீகார் மாநிலங்கள் அதிக தொகுதிகளை பெற்றுவிட்டால் அனைத்துமே மாறிவிடும். நாடாளுமன்றத்தில் உள்ள இடங்களின் எண்ணிக்கை 750 ஆக அதிகரிக்கலாம் என்று ஒரு ஆய்வு கூறுகிறது. இதன்படி உத்தர பிரதேச மாநிலத்துக்கு தற்போதுள்ள 80 இடங்களுக்கு பதில் 128 இடங்களாக வழங்கப்படலாம். இது முற்றிலுமாக நாடாளுமன்றம் கட்டமைக்கப்பட்டுள்ள விதத்தை மாற்றிவிடும். மேலும் இந்தி அதிகம் பேசப்படும் மாநிலங்கள், இந்தி ஹார்ட்லேண்ட் என்று கூறப்படும் மாநிலங்களுக்கு மிக அதிகமான இடங்கள் போய்விடும். எனவே இந்தியாவை ஆள இந்தி ஹார்ட்லேண்ட் மாநிலங்களில் வெற்றி பெற வேண்டும். தெற்கின் வாக்குகள் குறையும். தெற்கிலிருந்து நாடாளுமன்றம் செல்லும் எம்பிக்களின் செல்வாக்கு குறையும். இது பிஜேபி மிகவும் சாதகமான யோசனைதான் என்பது தெளிவாகத் தெரிகிறது. பிஜேபி தென் மாநிலங்கள் பலவற்றில் ஊடுருவி கர்நாடகாவிலும் வட இந்தியாவிலும் சில கட்சிகளோடு இணைந்து காலூன்றி உள்ளது என்றாலும், நாடாளுமன்றத்தில் அதன் கட்சிகளில் பெரும்பான்மையான எம்பிக்கள் வட இந்தியாவைச் சேர்ந்தவர்கள். குறிப்பாக இந்தி பேசும் மாநிலங்களிலிருந்து வந்தவர்கள். எனவே தமிழ்நாடு, கேரளா, கோவா ஆகிய மாநிலங்களுக்கு கிட்டத்தட்ட தற்போது உள்ள அதே இடங்களை ஒதுக்கிவிட்டு இந்தி பேசும் மக்கள் உள்ள மாநிலங்களுக்கு அதிக இடங்களை வழங்கினால் அதன் மூலம் இந்திய அரசியல் இயல்பையே மாற்றிவிட முடியும். அரசியலைப் பொறுத்தவரை வட இந்திய பிரச்சினைகள்தான் இந்தியர்கள் அனைவரின் பிரச்சினைகளாக மாறும். வட இந்தியாவில் வலுவாக இருக்கும் கட்சிகள், அதாவது பிஜேபி, அறுதிப் பெரும்பான்மை பெற்று அரசமைக்க வட இந்தியாவில் மட்டும் நன்றாக செயல்பட்டால் போதுமானது. எனவேதான் இது குறித்து தென்னிந்தியர்கள் கவலை கொள்கிறார்கள். அவர்கள் தங்கள் உரிமைகள் பறிக்கப்படப் போகிறது என்று நினைக்கிறார்கள். மேலும் இந்தி திணிப்பு வடக்கத்தியர்கள் தங்களை மோசமாக நடத்துவதற்கு மற்றுமொரு உதாரணம் என்றும் அவர்கள் உறுதியாக நினைக்கிறார்கள். எனவே தென்னிந்தியர்கள் கூறுவதில் அர்த்தம் இருக்கிறது. நாம் மக்கள் தொகையிலிருந்து தொடங்கலாம். உத்தர பிரதேசம், பீகார் போன்ற மாநிலங்களில் மக்கள் தொகை மிகவும் அதிகரிக்கக் காரணம், மக்கள் தொகையை கட்டுப்படுத்துவதில் இவர்கள் தோற்றுவிட்டனர். தென் மாநிலங்கள் மக்கள் தொகையை கட்டுப்படுத்துவதில் வெற்றி பெற்றுள்ளன. உண்மையில் இந்தியாவில் மொத்த மாற்று விகிதத்தை நீங்கள் பார்த்தால் பிறப்பு விகிதத்திற்கும் இறப்பு விகிதத்திற்கும் உள்ள வித்தியாசம்தான். இந்தியாவில் இன்னமும் மக்கள் தொகை அதிகரித்து வருகிறது என்று கூறப்படுகிறது. அது உண்மைதான். ஆனால் அதற்கு இந்த 4 மாநிலங்கள் மட்டும்தான் காரணம். இம்மாநிலங்களை தனித்து பிரித்து பார்த்தால் இந்தியாவின் மக்கள் தொகை கட்டுப்பாட்டிற்குள்தான் உள்ளது, உண்மையில் குறைந்து வருகிறது என்று தெரியவரும். உண்மையில் இது ஒரு தலைமுறையாக குறைந்து வருகிறது. இது மிகவும் குறிப்பிடத்தக்கது. ஏனெனில் இந்தியாவில் 60களிலும் 70களிலும் மக்கள் தொகையை அதிகரிப்பதில் நாம் வெறித்தனமாக இருந்தோம். ஆனால் இப்படியே இந்தியாவின் மக்கள் தொகை தொடர்ந்து வளர்ந்து கொண்டே போனால் என்னாகும் என்று நாம் நினைத்தோம். ஆனால் அந்த 4 மாநிலங்கள் தவிர மற்ற அனைத்து இடங்களிலும் அது தொடர்ந்து அதிகரிக்கவே இல்லை.
உண்மையில் தென்னிந்தியாவும் மற்ற மாநிலங்களும் தான் அந்த வித்தியாசத்தை ஏற்படுத்தியுள்ளன. எனவே நாங்கள் மக்கள் தொகையை கட்டுப்படுத்த முடியாத மக்களுக்கு அரசியலில் அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறீர்கள். இது நிச்சயமாக நியாயமற்றது என்று தென் மாநிலங்கள் கூறுகின்றன. இதைத் தவிர தென்னிந்தியர்கள் மற்ற முக்கிய விஷயங்களையும் சுட்டிக்காட்டுகின்றனர். உதாரணமாக படிப்பறிவை எடுத்துக்கொள்வோம். உத்தர பிரதேசத்தில் எழுத்தறிவு விகிதம் சுமார் 66 முதல் 60% வரை இருக்கலாம். ஆனால் கேரளாவில் 96 முதல் 98% வரை உள்ளது. பலகீனமான மாநிலங்கள் என்று கூறப்படும் இந்தி ஹார்ட்லேண்ட் மாநில மக்கள் தென்னிந்தியர்களை விட மிகவும் குறைவாகவே கல்வியறிவும் எழுத்தறிவும் கொண்டுள்ளனர். இப்போது பொருளாதார வளர்ச்சியை பார்ப்போம். இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி இந்த மாநிலங்களிலிருந்து பெறப்படுவதில்லை, அவற்றுக்கு வெளியிலிருந்துதான். தென் மாநிலங்கள் மிகவும் வேகமாக வளர்ச்சியடைகின்றன. Twitter போன்ற சமூக ஊடகங்கள் கண்டுபிடிக்கப்படுவதற்கு வெகு காலம் முன்பே வலுவான பொருளாதாரத்தை கொண்டிருந்தன. ஒரு கணக்கீட்டிலிருந்து நாம் இதை அறிந்து கொள்ளலாம். மேலும் நாம் மொத்த உள்நாட்டு உற்பத்தியையும் வளர்ச்சி விகிதத்தையும் எடுத்துக்கொண்டால் தென்னிந்தியா சிங்கப்பூர் போன்ற ஆசிய புலிகளுக்கு இணையாக இருப்பதை காணலாம் என்பது தெரிய வந்துள்ளது. தென்னிந்தியா அவர்களைப் போலவே வேகமாக வளர்ந்தும் இந்தியாவின் ஒட்டுமொத்த வளர்ச்சி விகிதம் வீழ்ச்சியடைந்ததற்கு காரணம் இந்தி ஹார்ட்லேண்ட் மாநிலங்கள்தான். அங்கெல்லாம் பொருளாதார முன்னேற்றம் அதிகமில்லை என்பதுதான் உண்மை. எனவே தென்னிந்தியர்கள் நாங்கள்தான் இந்தியாவை முன்னேற்றப் பாதையில் இட்டுச் செல்கிறோம். மேலும் சாஃப்ட்வேர் போன்ற துறைகளில் நாங்கள்தான் வழிநடத்துகிறோம். வெளிநாடுகளுக்கு நாங்கள்தான் இந்தியாவிற்கான விளம்பரங்கள். ஆனால் நீங்கள் மேற்கொள்ளப் போகும் மாற்றங்களால் நாங்கள் தண்டிக்கப்பட்டு தேசிய அரசியல் அரங்கில் செல்வாக்கு இழப்போம். ஆனால் இந்தி பேசும் மாநிலங்கள் அதிக எம்பிக்களை பெற்று செல்வாக்குடன் இருப்பார்கள். அது ஏன் என்பதுதான் இவர்களின் கேள்வி. இதற்கான பதில், இது ஜனநாயக நாடு, ஒரு நபர் ஒரு ஓட்டு. எனவே வட இந்தியாவில் அதிக மக்கள் இருந்தால் அங்கு அதிக எம்பிக்கள் இருப்பார்கள் என்பதுதான். ஆனால் நாம் ஜனநாயக நாடு என்பது உண்மைதான். ஆனால் நாம் கூட்டாட்சி அமைப்பும் கூட. எனவே மாநிலங்களுக்கு இடையே சமத்துவத்தை பராமரிக்க ஒரு வழி இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு வழங்கப்படுவது எங்களுக்கும் வழங்கப்பட வேண்டும். இந்த கண்ணோட்டம் புதிதாக பிறந்தது அல்ல அமெரிக்காவில். அங்கு பொதுவாக பாப்புலர் வாக்குகள் மற்றும் ஜனாதிபதியாகும் நபர் பெற்ற வாக்குகள் இடையே வித்தியாசம் காணப்படும். உதாரணமாக டொனால்ட் ட்ரம்ப் ஹில்லாரி கிளின்டனை வென்றபோது ஹில்லாரிக்கு அதிக பாப்புலர் ஓட்டுகள் கிடைத்தன. ஆனால் ட்ரம்ப் தான் அமெரிக்க ஜனாதிபதியானார். ஏனென்றால் அமெரிக்காவில் எலக்டோரல் காலேஜ் என்ற ஒன்று உள்ளது. இந்தியாவில் நமக்கு அப்படி எதுவும் இல்லை. இந்த தொகுதி சீரமைப்பு திட்டம் அமலுக்கு வந்துவிட்டால் அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலங்கள்தான் பல வகையிலும் முன்னேறும். மிகவும் பின்தங்கிய மாநிலங்கள், தோல்வியடைந்த மாநிலங்கள் மற்ற எல்லாவற்றையும் மூழ்கடித்துவிடும். எனவேதான் தென்னிந்தியா கவலை கொள்கிறது. இந்தி குறிப்பாக ஒரு உணர்வுபூர்வமான விஷயம். நம்மில் பலருக்கு ஒன்று இது நினைவில் இருக்காது, அல்லது நாம் மிகவும் சிறியவர்களாக இருந்திருப்போம். ஆனால் திராவிட இயக்கம் தொடங்கப்பட்ட போது அதில் வலுவான பிரிவினைவாத கூறு இருந்தது. அது இந்தி மொழி மீதான வெறுப்பாக வெளிப்பட்டது. 1965இல் சாஸ்திரி அரசு தென்னிந்தியாவின் பள்ளிகள், கல்வி அமைப்புகளில் ஹிந்தியை திணிக்கும் மாற்றங்களை மேற்கொள்ள முயன்றபோது, மெட்ராஸ் ஆக இருந்த இந்த பகுதியில் கடுமையான வன்முறை போராட்டங்கள் நடைபெற்றன. ஒரு புள்ளி விவரத்தின்படி இதில் 60 பேர் இறந்தனர். தங்கள் கொள்கைகளை மாற்றிக்கொண்டதன் மூலம்தான் அரசால் இந்த போராட்டங்களை கட்டுப்படுத்த முடிந்தது. 1967இல் இந்திரா காந்தி அரசு நாம் பிராந்திய உணர்வுகளுக்கு, கலாச்சார பெருமைகளுக்கு இடமளிக்க வேண்டும் என இதை அங்கீகரித்து அலுவல் மொழிகள் சட்டத்தில் ஒரு திருத்தத்தை நிறைவேற்றியது. இதன்படி காலவரையின்றி ஆங்கிலமும் இந்தியும் இணைப்பு மொழிகளாக, தேசிய மொழிகளாகத் தொடரும். இப்போது மக்கள் இதை வேண்டுமென்றே குறைத்து மதிப்பிட முயற்சி செய்கிறார்கள். சமூக ஊடகங்களை நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பவராக இருந்தால், இந்தி இந்தியாவின் தேசிய மொழி என்றும் அதை அனைவரும் பேச வேண்டும் என்றும் மக்கள் கூறுவதை பார்ப்பீர்கள். ஆனால் இது நம் அரசியலமைப்பு நிலைப்பாடு அல்ல. மேலும் இது அனைவரும் பேசியாக வேண்டிய ஒரே தேசிய மொழியும் அல்ல. ஏற்கனவே அரசியலில் வடக்கு அதிக பங்களிப்பைக் கொண்டுள்ளது. அதோடு தொகுதி சீரமைப்பிற்குப் பிறகு மேலும் அதிக பங்கேற்பை பெறும் என்ற உணர்வும் தெற்கில் வேரூன்றி இப்போது அதுதான் நடக்கிறது. அதனால்தான் ஸ்டாலின் இந்த கடிதத்தை எழுதினார். அதில் இந்தியாவின் தொன்மையான மொழியாக தமிழ் திகழ்வதைப் போல இந்தி ஒரு தொன்மையான மொழி கிடையாது என்ற அவரது கருத்து மிகவும் சரியானது. இந்தி மற்ற இந்திய மொழிகளிலிருந்து உருவாக்கப்பட்ட, ஒப்பீட்டளவில் சமீபத்தில் கட்டமைக்கப்பட்ட ஒரு மொழி. நாம் இந்தி பேசும் மாநிலங்கள் என்று கருதும் உத்தர பிரதேசம், இமாசலப் பிரதேசம் போன்ற மாநிலங்களில் முன்பு உண்மையில் இந்தி பேசப்படவில்லை. அது சமீபத்தில் அவர்கள் மீது திணிக்கப்பட்டுள்ள பிற மொழிகளின் கலவையே. அவர்களின் சொந்த மொழிகள் ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளபடி பிழைத்திருக்க மூச்சுத் திணறிக் கொண்டுள்ளன. இதை மேலும் மோசமாக்குவது என்னவென்றால், இவர்கள் திணிக்க முயற்சிக்கும் இந்த இந்தி மொழி இதற்கு முன் யாரும் பேசாத இந்தி. அவர்கள் சமஸ்கிருத மையமாக்கப்பட்ட இந்தி மொழியை திணிக்க முயல்கிறார்கள். இது அரசியல்வாதிகள், பண்டிதர்கள் மற்றும் நமது ஆகாஷ்வாணி ஆகியோர் உருவாக்கிய ஒன்று. இது இந்திய வரலாற்றில் இடம்பெற்றிருந்த மொழி அல்ல.
எங்களது கலாச்சாரம் மிகவும் பழமையானது, தமிழ்மொழி சமஸ்கிருத மொழி போன்றே தொன்மையானது, அதை ஏன் ஒழித்துக் கட்ட வேண்டும்? அது ஏன் இந்தியின் விதிமுறைகளுக்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும்? அதுவும் ஒப்பீட்டளவில் சமீபத்தில் வட இந்தியாவில் செயற்கையாக உருவாக்கப்பட்ட ஒரு மொழி ஏன் எங்கள் மீது திணிக்கப்பட வேண்டும் என்று தமிழர்கள் கேட்கின்றனர். அது உண்மையான இந்தியாவோ அல்லது முழுமையான இந்தியாவோ அல்ல. ஆங்கிலத்தில் பேசுபவர்களை காலனித்துவ அடிமைகள் என்று குறிப்பிடுவதும் அதே மக்கள்தான். வி.டி. சாவர்கர் தனது காலனித்துவ எஜமானர்களுக்கு மன்னிப்பு கடிதம் எழுதியபோது கூட அவரை அடிமை என்று அவர்கள் கூறவில்லை. அது அவர்களுக்கு பரவாயில்லை. வலுவான விதண்டாவாத அரசியல் அம்சம் ஒன்று உள்ளது. மேலும் உண்மை என்னவென்றால், இந்த தொகுதி சீரமைப்பு அச்சுறுத்தல் தென்னிந்தியாவின் தலையில் தொங்கிக் கொண்டிருந்தால், இந்தி திணிப்பு பிரச்சாரத்தை நீங்கள் தொடர்ந்து மேற்கொண்டிருந்தால் அது பிளவைத்தான் உருவாக்கும். ஏற்கனவே இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையில் பிளவை ஏற்படுத்திவிட்டீர்கள். இந்த பிளவு பெரும்பாலும் இந்தி பேசும் பகுதி மக்களால் உருவாக்கப்பட்ட ஒரு பிளவு. இது இந்த நாட்டை உருவாக்கிய மாமனிதர்கள் விரும்பிய அனைத்திற்கும் எதிரான ஒரு பிளவு. இந்தியா நிலைத்திருக்காது. எனவே இந்தியை திணிக்க முயற்சிப்பது, வடக்குக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க நாடாளுமன்றத்தின் அமைப்பை மாற்ற முயற்சிப்பது அனைத்தையும் நிறுத்த வேண்டும். இது ஒரு அரசியல் கட்சிக்கும் அதன் ஆதரவாளர்களுக்கும் நன்மை தருவதாக இருக்கலாம். ஆனால் அது இந்தியாவுக்கு நல்லதா? இல்லை, நிச்சயமாக இல்லை.